மூட் ஸ்விங்ஸ்னால் என்ன? Progesterone, oestrogen, prolactin, luteinizing hormone இந்த வகையான ஹார்மோன்ஸ் எல்லாமே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க உடம்புல ஆதிக்கம் செலுத்தும். பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி மட்டும் இந்த எல்லா ஹார்மோன்ஸுமே அவங்க உடம்புல வந்து குறைய ஆரம்பிக்கும். திடீர்னு குறைய ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஹார்மோன்ஸ் வந்து நம்ம உடம்புல ஒரு சமநிலை இல்லாத தன்மை வந்து உண்டாக்கும். இந்த ஹார்மோன்ஸோட ஒரு சப்போர்ட் இல்லாதனால நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் தடுமாற ஆரம்பிக்கும். முக்கியமாக சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு தடுமாற்றம் இருக்கும். அதனால தான் சின்னதாக ஒரு திட்டுனீங்க அப்படின்னா கூட ரொம்ப பெரிய ஒரு விஷயமா அவங்க அதை எடுத்து அழ ஆரம்பிச்சிடுவாங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப கோபப்பட ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க உடம்புல இந்த ஹார்மோன்ஸில் வந்து ஒரு குறைபாடு உண்டாகுது. அந்த சமயத்தில் வந்து ஒரு தடுமாற்றம் உண்டாகுது. அதனால் வர்றதான் இந்த மூட் ஸ்விங்ஸ். மூட் ஸ்விங்ஸ்னால் என்ன? சாதாரணமாக பெண்ணோட உடம்புல progesterone, oestrogen, prolactin, luteinizing hormone இந்த வகையான ஹார்மோன்ஸ் எல்லாமே ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க உடம்புல ஆதிக்கம் செலுத்தும். ஆனால் இந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி மட்டும் இந்த எல்லா ஹார்மோன்ஸுமே அவங்க உடம்புல வந்து குறைய ஆரம்பிக்கும். திடீர்னு குறைய ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஹார்மோன்ஸ் வந்து நம்ம உடம்புல ஒரு சமநிலை இல்லாத தன்மை வந்து உண்டாக்கும். யூஸ்வலாக இந்த ஹார்மோன்ஸ் வந்து ஒரு மெசஞ்சர்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம். உடம்புல என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத மூளைக்கு சொல்கிறது, மூளையிலேருந்து வரக்கூடிய கட்டளைகளை வந்து நிறைவேற்றுறது, இதுதான் வந்து இந்த ஹார்மோன்ஸோட வேலை. ஸோ இந்த ஹார்மோன்ஸோட ஒரு சப்போர்ட் இல்லாதனால நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் தடுமாற ஆரம்பிக்கும். முக்கியமாக சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஒரு தடுமாற்றம் இருக்கும். அதனால தான் சின்னதாக ஒரு திட்டுனீங்க அப்படின்னா கூட ரொம்ப பெரிய ஒரு விஷயமா அவங்க அதை எடுத்து அழ ஆரம்பிச்சிடுவாங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப கோபப்பட ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க உடம்புல இந்த ஹார்மோன்ஸில் வந்து ஒரு குறைபாடு உண்டாகுது. அந்த சமயத்தில் வந்து ஒரு தடுமாற்றம் உண்டாகுது. அதனால் வர்றதான் இந்த மூட் ஸ்விங்ஸ். இந்த மூட் ஸ்விங்ஸ் வந்து யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தது அப்படின்னாலும் மூட் ஸ்விங்ஸ் வந்து வரும். அதே மாதிரி உங்களுக்கு மெனோபாஸ் காலகட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னாலும் மூட் ஸ்விங்ஸ் வரும். ஸோ எந்த ஒரு உடல் உழைப்புமே இல்லை, ஸோ தொடர்ந்து வந்து அவங்க அன்றாடம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸோட ஒரு வேலையை செஞ்சுட்ருக்காங்க. ஸோ இது கூட வந்து எந்த ஒரு உடற்பயிற்சியுமே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு மூட் ஸ்விங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வைட்டமின் டி குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் வந்து மூட் ஸ்விங்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது இல்லாமல் நார்மலாகவே கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு ஏஜ் ஆகும்போது, இல்லை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு பர்சனாக இருக்கும், இல்லை நிறைய பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்கிறோம், ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கிறோம், ஒரு சில ஒரு இடம் மாற்றமெல்லாம் நடக்குது அப்படின்னா அப்போ கூட வந்து நமக்கு இந்த ப்ரீமென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸை அதிகமாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் பெண்களோட உடம்புல என்னென்னலாம் அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்களுக்கு மார்பக பகுதிகளில் ஒரு நல்ல வலி இருக்கலாம், நடந்தால் கூட வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன கிரேவிங்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதாவது இந்த பொருளெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும், ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த விஷயத்தை அவங்களால வந்து கண்ட்ரோலே வந்து பண்ண முடியாது. அதே மாதிரி தூக்கம் வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணலாம். ஸோ நைட்டில் வந்து தூங்க ஆரம்பிச்சிடுவாங்க, அதுக்கப்புறம் இடையில வந்து தூக்கம் தடைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களால வந்து மீண்டும் அந்த தூக்கத்தை வந்து தொடர முடியாது. இதே மாதிரி தூக்கம் ஆரம்பிக்கிறதுலேயும் வந்து சில பேருக்கு வந்து குறைபாடு இருக்கலாம். காலை நேரத்தில் நல்ல தூக்கம் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு காலை நேரத்தில் கூட வந்து தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகலாம். டோட்டலி தூக்கம் வந்து ஆரம்பிக்கிறதும் சரி, அதே மாதிரி இடைப்பட்ட நேரத்தில் வந்து தூக்கம் டிஸ்டர்ப் ஆனாலும், அதே மாதிரி காலை நேரத்துலையும் வந்து அவங்களுக்கு தூக்கம் வந்து டிஸ்டர்ப் ஆகலாம். இது இல்லாமல் நல்ல ஒரு கால் குடைச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏதாவது ஒரு காலில் வந்து நல்லா இடுப்புலேருந்து நல்லா குடைச்சல் மாதிரி இருக்குது. சிலருக்கு கால் கணுக்கால்லாம் வந்து வீங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள், இடுப்பு வலி, இது எல்லாமே வந்து இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் டைமில் வரக்கூடிய சிம்டம்ஸ். இது ரொம்ப காமனாக வந்து மெனோபாஸ் காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடிய பெண்கள், பிசிஓடியால் பாதிக்கப்பட்டவங்க, தைராய்டுனால பாதிக்கப்பட்டவங்க, இந்த வகையான பெண்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வந்து பார்க்க முடியும். மற்றவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அவங்க வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சிம்டம்ஸ் அதிகமாக வந்து தெரியாமல் இருக்கலாம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Soumya Ambattur, Doctor Revathi Kodambakkam, Doctor Jayaroopa Manapakkam, Doctor Mangaiyarkarasi Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Subhashini Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Sharmila Trichy, Doctor Maria Christina Thanjavur, Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி, ஆச்சாரியா Dr.ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடி தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.